மன்னா, ஒருவர் உத்தியோகபூர்வ பதவியில் இருந்து கொண்டு வேலையொன்றை செய்ய டிப்ஸ் கொடுப்பதோ இல்லை அந்த வேலையை செய்ய டிப்ஸ் வாங்குவதோ கூட லஞ்சம்தான்.
ஏன் திடீரென்று உனக்கு ஞாபகத்துக்கு வந்தது?
மன்னா, இவரை பாருங்க. நம் நாட்டில் லீடிங் பிசினஸ். ஆனால் ஒரு கண்ட்ராக்டை பாஸ் பண்ண வைக்க தனியார் நிறுவனத்துக்கு கொஞ்சம் பார்த்து செய்ய போய் பிரச்சனையில மாட்டிக்கொண்டார்.
ஆனால் ஆலோசகரே, அவை ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைதானே? இவை தனியார் நிறுவனங்கள் தானே?
மன்னா, புதிய ஊழல் எதிர்ப்பு சட்டத்தில் நிறுவனம் தனியார் என்றெல்லாம் பார்ப்பதில்லை. லஞ்சம் லஞ்சமே. இரண்டு தனியார் தரப்புகளுக்கிடையே இடம்பெறும் லஞ்ச செயற்பாடுகளும் சட்ட விதிமுறைக்கு கீழ்ப்பட்டதே ஆகும்.